ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் ஆனி மாதத்தில் வரும் குருவார பௌர்ணமி, வியாழக்கிழமையோட இந்த பௌர்ணமி திதி வந்திருக்கிறது அதி சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் பூராட நட்சத்திரமும் இருக்கு. இந்த பௌர்ணமி திதி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்வது, ஊர்லேயே இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலில் இல்லைன்னா வேறு ஏதாவது அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வது குடும்பத்திற்கு சுபிட்சத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கும் சுபகாரிய தடைகளை விலக்கும். அம்மனுடைய அருளாசையை முழுமையாக பெற்று கொடுக்கும் இந்த வழிபாடு. அதே போல் இந்த பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடும் செய்யலாம், ரொம்பவே நல்லது. நாளைய தினம் செய்ய வேண்டிய இரண்டு அற்புதமான வழிபாடுகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒன்று அம்மன் வழிபாடு, இன்னொன்று சிவன் வழிபாடு. வீட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு நாளை மாலை நேரத்தில் போங்க. எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, அம்மனுக்கு வாசம் நிறைந்த மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க. இல்லைன்னா செவ்வரளி புஷ்பங்களை வாங்கி கொடுங்க. தேங்காய் உடைத்து உங்கள் குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. முடிஞ்சால் மஞ்சள் குங்குமம் அந்த அம்மன் கோவிலுக்கு வாங்கி தானமாக கொடுங்க. இதெல்லாம் வழக்கமாக நம்ம செய்யும் வழிபாடு தான். நாளை வியாழக்கிழமை சேர்ந்து வந்திருக்கும் பௌர்ணமி நாளில் பூராட நட்சத்திரம் சேர்ந்து வர்றதுனால அம்மனுக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய கோரிக்கையை அம்பாள்கிட்ட வச்சு இந்த மாவிளக்கு ஏற்றி மனமுருகி அம்பாளை வழிபடுங்க. உங்களுடைய வேண்டுதல் அடுத்த பௌர்ணமி திதிக்குள்ள நிச்சயமாக பலிக்கும். இந்த அதிசக்தி வாய்ந்த நாளை யாரும் தவற விடாதீங்க. கோவிலுக்கு போய் மாவிளக்கு போடக்கூடிய சூழ்நிலை அமையலை அப்படின்னாலும் கவலைப்பட வேணாம். வீட்டிலேயே அம்மனை நினைத்து பூஜை அறையில் நாளைய தினம் இந்த மாவிளக்கை போடலாம். அடுத்து பௌர்ணமி நாளை நம்ம நினைவுக்கு வர்றது அண்ணாமலையார் கிரிவலம். வாய்ப்பு இருக்கிறவங்க நாளைய தினம் கிரிவலம் போகலாம். நாளைய தினம் திருவண்ணாமலைக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைத்தால் அது பெரும் அற்புதம். அதுவும் அந்த கோவிலுக்கு கிரிவலத்திற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கையால் நீர்மோர் தானம் கொடுத்தா உங்களுடைய பல ஜென்ம பாவங்கள் தீரும். திருவண்ணாமலை எங்களால் போக முடியாது, அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் பௌர்ணமி நாளில் நீங்கள் நீர்மோர் தானம் கொடுக்கலாம். நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த பௌர்ணமி நாளில் சிவன் கோயிலில் போயிட்டு நீர்மோர் தானம் கொடுங்க, புண்ணியம் சேரும். ஆனி பௌர்ணமியில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. அதுவும் முக்கனிகளை நெய்வேத்தியமாக படைச்சு மனசார உங்கள் வேண்டுதல்களை மகாலட்சுமி தாயார்கிட்ட நீங்கள் சொல்லலாம். இது உங்கள் வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கும். ஏலக்காய் மாலை அவங்களுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு போடலாம். ஆனி பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது. குலதெய்வ வழிபாட்டிற்கு அப்புறமா குங்கும மஞ்சள் கொண்டு தெய்வ மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்வது, அர்ச்சித்து நம்ம வழிபாடு செய்யலாம். இது வந்து நம்ம மாங்கல்ய பாக்கியம், குழந்தை பாக்கியம், தனலாபம், கல்வியில் மேன்மை, இப்படி பல நன்மைகளை கொடுக்கும். வீட்டிலேயே கூட நீங்கள் இந்த தெய்வ உங்களுக்கு உங்களோட இஷ்ட தெய்வங்களோ அல்லது குலதெய்வத்தோட பெயரையோ சொல்லி நீங்கள் குங்கும அர்ச்சனை கூட நீங்கள் செய்யலாம். இந்த நாளில் சத்யநாராயண பூஜை செய்வது ஒரு சிறந்த பரிகாரம். இந்த பூஜை செய்யறதுனால வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அருள் நிறைந்திருக்கும். பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும். சத்யநாராயண பூஜைங்கிறது விஷ்ணுவின் ஒரு அம்சமான சத்யநாராயணரை வழிபடும் ஒரு சக்தி வாய்ந்த பூஜை. பொதுவாகவே பௌர்ணமி தினங்களில் இல்லைனா நம்ம விரும்பின காரியங்கள் நிறைவேறதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடத்தப்படுறது தான் இந்த சத்யநாராயண பூஜை. இந்த பூஜைக்கு முன்னாடி வீட்டை தூய்மைப்படுத்தி மாவிலை தோரணம் கட்டி சத்யநாராயணரோட படமோ அல்லது விக்கிரகத்தை வைத்து அலங்கரிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கலசம் தயார் செய்யணும். அதற்கு சந்தன குங்குமம் மலர்களால் அந்த சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு நெய்வேத்தியமாக ரவை, பால், சர்க்கரை, தேன், நெய், வாழைப்பழம் கலந்து தயாரிக்கப்படும் பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. பூஜையை விநாயகர் வழிபாட்டோட தொடங்கி சங்கல்பம் செய்துக்கணும். அதுக்கப்புறம் ஓம் ஸ்ரீ சத்ய நாராயண தேவாய நமக, ஓம் ஸ்ரீ சத்யநாராயண தேவாய நமக இந்த மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். பூஜையோட மிக முக்கியமான பகுதி சத்யநாராயணர் விரத கதைகளை ஐந்து ஐ அந்த அத்தியாயங்களை பக்தி சிரத்தையோட படிக்கிறது. கதைகள் முடிஞ்சதும் நைவேத்தியம் படைச்சிட்டு கற்பூர தீபம் கற்பூரம்லாம் காட்டணும், ஆரத்தி காட்டி முடிக்கணும். அது மட்டும் இல்லை, அது முடித்ததுக்கப்புறம் அந்த கலச நீர் இருக்கு இல்லையா, அதை வந்து வீட்டில் தெளித்து விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா உங்களால் முடிஞ்சால் ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்யறது கூடுதல் பலனை கொடுக்கும். முழு நிலவு தரிசனம் செய்ததுக்கப்புறம் பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். இந்த பூஜை செய்யறதுனால நம்முடைய நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேறும், வாழ்க்கையில் சுபிஷம் உண்டாகும். பௌர்ணமி தினத்தில் பொதுவாகவே அம்மன் வழிபாடு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், அன்னதானம், விளக்கு பூஜை இது எல்லாமே செய்யலாம். அது மட்டும் இல்லை, வெள்ளருக்கம் பூ, செண்பக பூலாம் வச்சு அர்ச்சனை செய்யறது, முக்கனிகள், உளுத்தம்பருப்பு சாதம் நைவேத்தியமாக வைக்கிறதுலாம் ரொம்ப சிறப்பு. ஆனி பௌர்ணமி அன்னைக்கு பகல் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்து மாலையில் கோவிலுக்கு போயிட்டு கடவுளை வழிபட்டு இரவில் சந்திர தரிசனம் செய்து விரதத்தை நிறைவு செய்கிறது ரொம்பவே நல்லது. நினைத்த காரியங்கள் நமக்கு கைகூடும். ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு இறைவனுக்கு முக்கனிகளை படைப்பது படைச்சி வழிபடுவது ரொம்ப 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 விசேஷம். முடிஞ்சால் நீங்கள் முக்கனிகள் வச்சு நீங்கள் நைவேத்தியம் படைங்க. இந்த வழிபாடுகளை செய்யறதுனால ஆனி பௌர்ணமி அன்னைக்கு இறைவனின் அருளை பெற்று வாழ்க்கையில் வளம் பெறலாம். வியாழக்கிழமையில் இந்த பௌர்ணமி வருவது விசேஷம். வியாழக்கிழமையில் பொதுவாகவே வந்து குபேரருக்கு நம்ம தீபம் ஏற்றுவோம், மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வோம். அதில் மருதன தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மாலை நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்களுக்கு மருதனை கிடைச்சிது அப்படின்னா அந்த மருதனை இலைகளை ஒரு தாம்பாளத்தில் பரப்பி அதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, சில்லறை காசு, பச்சை கற்பூரம் உங்களால் முடிந்தது கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு அதில் நடுவில் ஒரு தீபம் ஏற்றுங்க. அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அந்த தீபம் ஒரு பத்து நிமிடங்கள் எரிந்தாலே போதுமானது. அந்த தீபம் தானாகவே குளிரட்டும். அதுக்கப்புறம் அதில் உள்ள பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பெல்லாம் எடுத்து சில்லறை காசெல்லாம் எடுத்து நீங்கள் சில்லறை காசை வந்து தெய்வ வழிபாட்டிற்கு பயன்படுத்திக்கலாம். இந்த கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரத்தை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால நம்ம வீட்டில் உள்ள பணத்தடை நீங்கும். அது மட்டும் இல்லை, குரு பூர்ணிமா நாளைய தினம் வியாழக்கிழமையில வர்றது குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு தீபத்தை கூட நீங்கள் ஏற்றலாம். இந்த தீபம் ஒரு ஒரு மணி நேரம் எரிந்தாலே போதுமானது. வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்கள் இருந்து வந்த அனைத்து விதமான கஷ்டங்களும் சங்கடங்களும் நீங்கி குலதெய்வத்தின் அருளால் சிறப்பான வாழ்க்கையை வாழலாம். நாளைய தினம் ஜூலை மாத பத்தாம் தேதி இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இந்த தீபத்தை ஆனி மாத பௌர்ணமி நாளில் தான் ஏற்றணும் அப்படிங்கிறது இல்லை, அனைத்து பௌர்ணமி தினங்களையுமே நீங்கள் ஏற்றலாம். ஆனி மாத பௌர்ணமிங்கிறது குரு பூர்ணிமாங்கிறதுனால நம்முடைய குலதெய்வம் நமக்கு குருவாக இருந்து நம்மை வழிநடத்தி செல்வாங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு கலச சொம்பு வேணும். இந்த சொம்புல சுத்தமான தண்ணீரை ஊற்றணும். அதோட உதிரி பூக்கள், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு ரூபா காசு, வெட்டிவேர் கொஞ்சம், கொஞ்சம் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இந்த பொருள் எல்லாம் நீங்கள் அதில் சேருங்க. இந்த பொருளை உங்ககிட்ட எது கிடைக்குதோ அதை நீங்கள் போடலாம். அதற்காக நீங்கள் கடன் வாங்கி போயிட்டு எந்த பொருளும் வாங்கணும் அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை இந்த கலசத்தில் நீங்கள் போடுங்க. அதில் போடக்கூடிய பொருட்களின் எண்ணிக்கை ஒற்றைப்படியில் இருக்கணும். அதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. இந்த கலச சொம்புல தண்ணீர் ஊற்றி இது எல்லாத்தையும் போட்டுட்டு கலசத்திற்கு பூக்களும் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. கலச சொம்பிற்கு மேலே ஒரு தட்டை வச்சிடுங்க. அந்த தாம்பாள தட்டிற்கு நடுவே ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் மஞ்சள் அரிசி கொஞ்சமாக போட்டுட்டு அதோட கொஞ்சம் உதிரி பூக்களையும் நீங்கள் போடலாம். மஞ்சள் அரிசி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். நெய் கலந்த அச்சதை, அதாவது பச்சரிசி இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் நெய் விட்டு கலந்துட்டிங்கன்னா அதான் அச்சதை, மஞ்சள் அரிசின்னு சொல்லுவாங்க. அதையும் போட்டுட்டு அதோட உதிரி பூக்களையும் போட்டுருங்க. அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு இருக்கணும். இந்த தீபத்தையே நம்ம குலதெய்வமாக நினைத்து வழிபாடு செய்யணும். இப்போ குலதெய்வத்தின் பெயரை நூற்றி எட்டு முறை சொல்லி வாசனை மிகுந்த மலர்களால் அந்த தீபத்திற்கு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. உங்களால் முடிந்த ஒரு இனிப்பு பொருளை கூட நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். குறிப்பாக சர்க்கரை பொங்கல் வைப்பது ரொம்பவே சிறப்பான பலன் பலனை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பாலில் வெல்லம் கலந்து கூட நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா உங்கள் குலதெய்வத்திற்கு உகந்த பொருட்களை கூட நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம். குலதெய்வ வழிபாடு நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் அளவிற்கு சக்தி வாய்ந்த வழிபாடு. இப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை முழு நிலவு பிரகாசமாக இருக்கக்கூடிய நாளில் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கருமை முற்றிலும் நீங்கி பிரகாசம் உண்டாகும். நாளைய தினம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஆணி பௌர்ணமி. கடன் தீர வீட்டில் செல்வம் பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வருவதற்கு இந்த வழிபாட்டில் உங்களால் முடிந்தால் நீங்கள் அனைத்துமே செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வழிபாடை நிச்சயமாக செய்யுங்க. ஆனால் எது செய்கிறீங்களோ இல்லையோ மறக்காமல் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும். அதே போல் குபேரருக்கு உகந்த மருதணி, மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் உகந்த அந்த மருதணி இலைகள் இருக்கு இல்லையா, அதை போட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக அனைவரது வீட்டிலையுமே இந்த மருதணி இலைகள்ங்கிறது கிடைக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்லைன்னா கொஞ்சமாக கூட கிடைத்தா போதும். அதை போட்டுட்டு அதற்கு மேலே ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீரும்.